இருக்கிற சிக்கல் அதான். இதுதான் வீடு ஃபுல்லாகவே அந்த ஒரு கிராமப்புறம். ஹலோ, அவன் கலாச்சாரம் இன்றைக்கு
இதெல்லாம் பார்க்கல ஒரு வித்தியாசமாக இருக்குது. நாங்கள் போய் உள்ள ஃபோட்டோ எடுத்துனாங்க தெரியும். கை கொடுக்குறதா, விஷ் பண்ணுறதா, கிஃப்ட் கொடுக்குறதா, மொய் பணம் கொடுக்குறதா ஒன்றும் தெரியாது.
அதுதான் ஒட்டுமே இது இறைச்சி சம்பளம் சாப்பிட்றதுக்கு ஒரு முறை ஒன்று சொல்லிக்கிறேன்.
இது வந்து என்ன களியா?
முதலாவதாக 3 வாய் சம்பளோட ரச்சி சம்பல்.
சம்பளோட
இது தேங்காய் சம்பல், மாசி சம்பல் கேள்விப்பட்டிருக்கோம்.
இது இறைச்சி சம்பல்.
ரச்சி சம்பல் இன்றைக்கு தான் பார்க்குறோம். மணி இருக்குண்ணே தனி ஈரல் அந்த மாதிரி இறைச்சி ஐட்டங்கள்லாம் போட்டு செய்திருக்கேன்.
களியா போட்டு அப்படி அப்படி குடிக்கதான் இது. ஒரு 10 சாதம் தின்னு
சொன்னதானே
இப்படி 10 தட்டு தின்னட்டாகும்.
அப்படியே ஆம்புலன்ஸுக்கு கால் பண்ணுங்க.
அது வந்து ஹலியான்னு சொல்லப்படுறது. இன்றைக்கு தான் முதல் முறை சாப்பிட்றேன்.
ப்ரோ அடுத்தது
லெவல் அது.
வச்சு நசிச்ச உடனே இப்படி உதிருது பாருங்க. ரச்சி சம்பல் எவ்வளவு தூள் தூளாக இருக்குது.
இது எப்படி இருக்கு?
இது எல்லாமே ரச்சி தான். வெளுத்து காட்டுங்க எல்லாரும்.
களிமாவை போடுங்க. களிமாவை என்ன பேர்?
எல்லாத்தையும் தனித்தனியாக டேஸ்ட் பண்ணாதான்.
ஈரல் வந்துருக்கா. கவனிப்புன்னா அப்படி ஒரு கவனிப்பு, சாப்பாடுகளும் அப்படி. மத்தியானம் சூப்பர்.
ஓ நன்றி நன்றி.
நாங்கள் சாப்பிடலேன்னு கோவிச்சிட்டோம் அவையில். வணக்கம் எல்லாருக்கும். யாழ்ப்பாணத்திலிருந்து பொலனறுவை வந்ததுன்ற பிரதான காரணம் இன்றைக்கு தான் வந்து
எவ்வளோ நாளாக சொல்லியிருப்பீங்க, இன்றைக்கு தான் காட்ட போகிறீங்களா அந்த விஷயம்?
இன்றைக்கும் காட்டே இல்லாது என்ன
அதான் வலிக்கிட்டு ரெடியாக நிற்கிறேன் போகிறதுக்கு.
இப்பதான் இவர் அந்த பொம்பளை பார்க்குற ரெடியா நிற்கிறார் ஆள்.
எந்த இந்த இப்போ பொம்பளை போகிறாங்க. ஓகே, எனக்கு தான்டா என்னன்னு சொல்லுறேன்.
உங்களை தான். அழகான 34 வயசு ஆண்மகனுக்கு ஒரு நல்ல பெண் தேவை.
எத்தனை வயசு பொம்பளைன்றது கேட்கல.
வவுனியாவில் இருக்கிறார். வரன்கள்
அவர் 25லேருந்து 28க்குள்ள.
சரி வந்த கதையை முடிப்போம். இப்ப
கொடுக்காதீங்க.
பொலனறுவையில் வந்து நண்பர், முஸ்லீம் நண்பர் முன்சீஃப்னு குடும்ப நிகழ்வு ஒன்றுக்கு வந்தாங்க. இன்றைக்கு தான் அந்த நிகழ்வு. ஆனால் கல்யாணம் அவருடைய தங்கச்சி
என்னையா குடும்ப நிகழ்வு அதையும் சொல்லுங்க. கல்யாணம் அதை சொல்லுங்க.
தங்கச்சின்ற கல்யாணம்.
கல்யாணத்துக்கு வந்தாங்க. ஆனால் என்ன பிரச்சனை என்ன வந்து அவை அந்த கல்யாணத்தை வந்து நாங்கள் படமாக காட்ட இயலாது. இருக்கிற சிக்கல் அதுதான். அவன் கலாச்சாரம், அவன் மதங்களை பின்பற்றின பெண்களை வந்து காணொலியில் காட்டுறது தடை. அது ஒரு ஹராமன்னு சொல்லுவீங்கன்னா. அப்போ நாங்களும் அவன் மதத்துக்கு மதிப்பளித்து நாங்களும் அதை செய்யணும். அதனால் நாங்கள் இன்றைக்கு நாங்கள் என்ன செய்கிறோம், அந்த திருமண வீட்டில் எங்களுக்கு என்ன அனுபவம் கிடைக்குதுன்றதை வந்து தான் உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறோம். என்ன திருமண வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னால் எங்களால் பொலனறுவை டவுனுக்கு வந்துக்கிறோம்.
ம்
இங்கே தான் வந்து இன்றைக்கு தான் உடுப்பெடுக்க போகிறோம். எப்படி இருக்குது பாருங்க, படியங்களில் செட்டப்பை பார்த்தீங்களா. கல்யாண வீடு இன்றைக்கண்டா இப்போ தான் உடுப்பெடுக்க போவோம்.
இதுல பிளாக் அண்ட் ஒயிட்ல என்ன சைஸ்? ப்ளூ, டார்க் ப்ளூவா வேணும். இல்ல இல்ல, பிளாக் கலர், பிளாக் கலர். தனி பிளாக் இல்ல, ஷடோ அந்த மாதிரி.
அலசினா காப்பாற்று அலசினா எல்லாருக்குமா
இன்னைக்கு ஷர்ட்டு
இல்லை
ஷர்ட்டும் டிஷர்ட்டும் வாங்கி தரேன்.
உடுப்புகள் எடுத்து தரேன் இருக்காரு.
எடுத்தானே என்ன கல்யாண வீடுன்னு வர்றீங்க, ப்ரிப்பேராக வார இல்லையா நீங்கள்?
நாங்கள் வந்திருக்கிறோம்.
இங்க பாருங்க,
இதே நல்ல உடுப்பு அப்படியே போகலாம்.
இப்படிதான் போகிறேன்.
இந்த சைஸ் இதா இதா வேற.
நீங்கள் ப்ரோ
சொல்லுங்க.
நல்லா இருக்கிறீங்கன்னு சொன்னேன்.
இல்ல, யாழ்ப்பாணத்துல காகம் இல்லையா, வவுனியால காகம் இருக்கு. கம்மியா இருக்கு.
இவர் சொன்ன விஷயம் வந்து இன்றைக்கு சொன்னார், வவுனியாவில் காகத்தை காண இல்லாதாமன்னு சொன்னவர்.
காகம் காணலான்னு சொல்லல, காகம்
அவ
ப்ரூஃப் ப்ரூஃப் இப்ப எடுக்கிறா?
நிறைய இல்லை.
ப்ரூஃப் இருக்கு.
இருங்க எடுங்க எடுங்க வாரேன்.
ஓடாதீங்க.
இல்லை
வெள்ளை காகம் கணக்கணிக்குதா?
ரோட்ஸ் நல்லா இருக்கு.
நீங்கள் கல்யாணம் விட்டு கொடுப்ப வந்தீங்களா இல்லாட்டி ஷாப்பிங் பண்ண வந்தீங்களா?
ஷாப்பிங்
ஷாப்பிங்.
32 பாருங்க.
அந்த காக சொன்னாங்க, நான் சொல்லல, உங்களை கிரியேட் பண்ணாங்க. சொல்லுங்க காகம் கதை சொல்லுங்க.
இவரான் கா என்ன காக்கா?
கடற்கரை ஏரியாங்கள காகம் கூட இருக்கு.
ஆனா நான் பார்த்து
அப்போ வவுனியாவில் கடலே இல்லை,
சரியா?
பவனியால
வவுனியால கடல் இல்லை தானே, அப்ப காகம் குறைவா இருக்கு.
அப்போ காகமே இல்லை, காகமே இல்லை
காகம் இருக்கு, குறைவா
ஒருக்கா
இல்லை.
இருக்கு.
இந்த இறந்தாக்களை சாப்பாடு வைக்கவே காகத்தை கூப்பிட்டு எடுக்கும்.
அப்ப காகத்தை தேடுவோம் இல்லை.
ஆ ஆ
கூப்பிடுறேன். நீங்களா?
ஓ கா கா வந்து கூப்பிடுறேன்
கா கா கூப்பிட்டாலும் வருது இல்லை.
நாங்க பாவாண்டா
வெள்ளை காகம் இருக்குன்னு நீங்கள் வவுனியாவில்.
வெள்ளைக்காகம் அங்க நாட்டுல இல்ல.
கடைசியாக இங்கே வேண்டியாச்சு. இனி அடுத்ததாக போகணும்.
அலசி டீஷர்ட் எடுக்கிறாரு.
எனக்கு ஒன்றும் வாங்கி தரல.
ஆ உனக்கு
எனக்கு ஒன்றும் வாங்கி
அலசி எனக்கு, அலசி எனக்கு ஒரு
என்ன வேணும்?
வாங்கிட்டு வா.
எடுப்பு ப்ளீஸ், எனக்கு ஒரு சர்ச்.
இதுதான் வீடு. என்ன சொல்கிறது, ஃபுல்லாகவே அந்த ஒரு கிராமப்புறம் மாதிரி தான் இருக்கும் இங்கால பகுதி.
பாத்தீங்களா, நான் சொன்ன மாதிரி வட்டாங்க.
இந்த வீடுகளுக்கு மதில்கள் இல்லை. இங்கால பக்கம் பாருங்க, ஃபுல்லாக பச்சை பசலாண்டு. ஹலோ, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, மாமா பாருங்க. ஆறு வயலில் யார் புதுசாக வந்திருக்கணும்? ஆ யார் புதுசாக வந்திருக்கணும்? ஆள் ஜோசிக்குதேட்ட.
முகங்களா கிடக்கு, நீ வாக்கு கொடுங்க.
நேற்று எல்லாமே சமையல்கள் நடந்தது. இங்கால பக்கத்தில் தான் இன்றைக்கு சாப்பாடு பாருங்க. இதெல்லாமே வந்து கீழே அந்த பந்தல் போட்டு எல்லாருமே ஒன்றா இருந்து இந்த சகாலில் சாப்பிட்றது தான். பாருங்க எவ்வளோ பேர் இதில் இருக்கணும். இந்த இடத்துல இருந்தால் நாங்களும் இப்போ சாப்பிட போகிறோம். ப்ரோ என்ன காட்டம் பசிக்குதா?
பசிக்குது ப்ரோ.
ஆ வித்தியாசமாக இருக்கு உண்மையாகவே.
இதெல்லாம் பார்க்கல ஒரு வித்தியாசமா இருக்கு. இப்போ நாங்கள் போய் உள்ள ஃபோட்டோ எடுத்துனாங்க தெரியும்.
ஆ ஆ அதுதான் ஒன்றுமே
கை கொடுக்குறதா, விஷ் பண்ணுறதா, கிஃப்ட் கொடுக்குறதா, மொய்ப்பணம் கொடுக்குறதா ஒன்றும் தெரியாது.
கிஃப்ட் என்ன சிக்கலைன்னா வந்து கிஃப்ட் கொடுக்குறேன் இல்லையா? நாங்கள் வேற ஒரு ஆளையும் கேட்டு அந்த குரான் அப்படியான இதெல்லாம் கொடுப்பினோம்.
ஆ
அப்போ நாங்கள் ஏழா கட்டத்தில் வாய் விட்டு உங்கள்கிட்ட வேர்கிட்ட கேட்டேன் என்ன கிஃப்ட் தரேன்ட்டு.
ஆ
அப்படி ஒன்றுமே தேவையில்லை, நீங்கள் வந்தாலே பெரிய விஷயம் வந்துட்டு வந்துருக்குறோம்.
எங்கட முறைமையிலேருந்து நிறைய வித்தியாசம் இருக்கு.
ம் அதான் அதான்.
அப்போ
சரி, இன்றைக்கு பெரிய ஒரு சாப்பாடு உண்டு. நேற்று 2 மாடு அதான்.
நேற்று சாப்பாடு என்ன சாப்பாடு ப்ரோ.
இதுலேருந்து சாப்பிடுவோம். எக்கச்சக்க பேர் இப்போ அங்கால வந்து பெண்கள் இருக்கணும், இங்கால வந்து ஆண்கள் இருக்கணும். பெண்கள் இருக்கிற பகுதிகளில் நாங்கள் புகைப்படம் எடுக்கல, வீடியோக்கள் எடுக்கல. அதோட கல்யாண வீடும் பெருசாக எடுக்க
வேல் இருக்கிறது ப்ரோ. நாங்கள் சப்பானிட்டு இருக்கிறோம் தானே. வேல் அந்த காலை பின்னுக்கு அந்த அந்த பள்ளிவாசல்ல அப்படியே இருந்து சாப்பிட்றாங்க.
ரைட் ரைட்டா ஓகே. எங்களோட வந்தாங்க இங்கே பாருங்க, பந்திக்கு முந்திட்டுனா. ஆ எங்களை விட்டுட்டு போயிட்டீங்க என்ன? நாங்களும் களத்தில் இருந்துட்டோம். இதில் வந்து சான்லாம் பரிமாறுவினோம்.
இது கைது
ஃபோட்டோ எடுத்துட்டு விடவா?
ரைட். இதில் வந்து என்னென்ன சாப்பாடுகள் இருக்குன்னு.
ப்ரோ
இது இறைச்சி சம்பளா? இது இறைச்சி சம்பல், இது அது அச்சாறு,
இது வந்து என்ன களியா? இது இறைச்சி கறி. ஓகே ஓகே.
இறைச்சி கறி. ஓகே
முதலாவது சம்பளோட தான் சாப்பிடணும். அது வெங்காயம் தெரியும்.
நடுவில் மஞ்சளாக இருக்கிறது.
அது சோறு.
ப்ரோ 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 பண்றேன்.
முதலாவது இதோட தான் சாப்பிடணும்.
எல்லாத்தையும் வெளியே எடுத்து வைங்க.
சாப்பிடணும்.
மூணு சாதம் சம்பளோட
இதுல இருந்து என்ன மாதிரி சாப்பிட்றேன்னு சொல்லுங்க.
சம்பல் சம்பல் சம்பல்.
நான் எப்படி சாப்பிட்றேன்?
இருங்க.
இல்லை
அது கறி
சரி,
சாப்பிட்றதுக்கு
கொட்டாது.
இதுல வந்து
சரியா?
இதுதான் கொட்டணும் முதலாவது.
சம்பளோட மட்டும் ஒரு 3 சான் இல்லைங்க, தனி சம்பளம் கலியாகும்.
ஆ ஆ ஆ மற்றது கல்யாண்றதுதா?
அதுக்கப்புறம் கறியை போட்டு அது
ஆ
இது பேருந்து ரெண்டாவது போடும். இப்போ இதோட டேஸ்ட் பண்ணு.
இது கூட போட்டு தின்னீங்கன்னா தேர்ட்டி
ஆ தேட்டுமா.
கேட்டுக்கிறேன். ஓகே.
தேர்ட்டு அது ஒரு தடவை மற்ற எல்லாம் சம்பளோட
ம் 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 சரி, இதில் வந்து சாப்பிட்றதுக்கு ஒரு முறை ஒன்று சொல்லிக்கிறேன். முதலாவதாக 3 வாய் சம்பலோட ரஜ்ஜி சம்பல்.
சம்பளோட ஆமாம்.
இது இது என்ன ரஜ்ஜி?
மூன்று சான்
மாட்டு இறைச்சி.
மாட்டுறஜ்ஜி. மாட்டுறஜ்ஜியை வந்து இதில் வேறுங்க,
அது என்ன, எப்படி சீவுவாங்க?
மாட்டு இறைச்சி வந்துட்டு பிராண்டட் பண்ணுறது, பொரிச்சு போட்டு ஃப்ரை பண்ணி போட்டு பிராண்டட் பண்ணுறது.
மாட்டுறஜ்ஜியை தூள் தூளாக பொரித்து சம்பல் செய்திருக்கணும். இதோட சாப்பிட்டுட்டு அதுக்கு பிறகு ஒன்று ஒன்றா எடுத்து சாப்பிட சொல்லினேன்.
ஒன்று ஒன்றா ஓ
அண்ணே ஃபோன் அப்படி வைக்கிறாங்க.
சாப்பிடுங்க மேடம்.
சாப்பிடலாம் என்ன?
சாப்பிடல. அப்ப இதுதான்
ஏன் வேணாம்.
நல்லா தான் இருக்கு.
தேங்காய் பூ சம்பல், மாசி சம்பல் கேள்விப்பட்டிருக்கோம்.
இது இறைச்சி சம்பல்.
ரஜ்ஜி சம்பல் இன்றைக்கு தான் பார்க்குறோம். மணி இருக்குண்ணே. தனி தனி ரச்சி தான், அதுக்குள்ள வெங்காயங்கள்
உண்மையா சூப்பராக இருக்குண்ணா. இப்போ சம்பளோட வலிக்கிட்டு இருக்கோம் பாரு.
தனி ரச்சி, அதுக்குள்ள வெங்காயம் பொரிச்சு போட்டிருக்கணும்.
சரி போதும்.
அது வந்து சாப்பாடு. இது முதலாவது டிப். இதுல எல்லாம் பார்த்து கொண்டு போனா முடிய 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 கொண்டு வந்து வைக்கணும். என்ன
சம்பல்ல 3 வாய் சாப்பிடணுமா?
மூன்று சாதம் சாப்பிடணும்.
மூன்று
சவானம்
3
அப்படிதான் சொன்னாங்க. நம்மளே 3 சவான் சாப்பிடணுமா? நல்லா தான் இருக்கு. ஒன்றோட ஒன்று குழப்பாம ஒன்றோட தனித்தனியா. இது சைட்டா போடுங்க.
அதே இதை பார்த்தீங்களா? இது என்ன சொன்னோம்?
களியா களியா.
ஹலியா. இது வந்து ஹலியாவாம். இதுக்குள்ள வந்து நீங்க வேற இல்லையா?
சம்பல் ஃபுல்லாக கொட்டும். எங்க சம்பல்?
Tamil போட்டோம்.
எங்க பேசுங்க
கொண்டு போயிட்டாங்க. யாரும் இதே இப்போ கொட்டாங்க. ஏன் தெரியுமா?
இது வந்து ஹலியா. சரி, பொறுங்க, டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். இது வந்து கத்தரிக்காய், மற்றது ஈரல், அந்த மாதிரி இறைச்சி ஐட்டங்கள்லாம் போட்டு செய்திருக்கின்ற.
ப்ரோ. சம்பல் மட்டும் போட்டு தின்னு நல்லா சரியா?
ஓ ரைட் ரைட்.
அதுக்கு போல் லைட்டாக களியாக போட்டு அப்படி அப்படி இப்படி தான் இது. ஒரு 10 சாதம் தின்னு
ஓ சொன்னதானே.
அவர் நீங்கள் பத்துன்றீங்க.
பார்த்தா
நான்
மொத்தம் மொத்தம் சிக்கன்லாம் சேர்த்து
தனியாக 3 வாய் 4 வாய் என்ன இப்படி 10 தட்டு தின்னட்டாகும்.
அப்படியே ஆம்புலன்ஸுக்கு கால் பண்ணுங்க.
அதான் அதான் அப்படி இந்த பாருங்க அப்படி இருக்குது.
இல்ல சாப்பிடலாம் போல கிடக்கு.
இது வந்து ஹலியான்னு சொல்லப்படுறது. இன்றைக்கு தான் முதல் முறை சாப்பிட்றேன். இதுக்குள்ள அந்த ஈரல் எல்லாம் போட்டிருக்கும். ஈரல், கத்தரிக்காய், வாழைக்காய் எல்லாம் பொரிச்சா
கொடுங்க, நடுவில் கொட்டுங்க, அப்படியே கொட்டிட்டு தாங்க.
அப்புறம் அடுத்தது காட்டு காட்டு பாருங்க.
அப்படி கொட்டுங்க, சும்மா கொட்டுங்க தான்.
அடுத்த ரவுண்ட்
காணுங்க. காணும்
மூன்று சாப்பிடணுமா? மூன்று இது
3 சாப்பிடல
எழுந்த மாதிரி அடிங்க.
ஆ தம்பி என்ன மாதிரி
தம்பி சாப்பிடவும். அந்த கறி இருங்க.
என்ன விட போறீங்களா?
இது வந்து ரச்சி கறி நேற்று ஸ்பெஷலாக இருக்குது பாருங்க. பிரட்டி கிடக்கும், தனியாக சாப்பிடுவோம்.
நல்லா திக்கா வச்சிருக்கணும்.
போட்டுட்டு உடனே கொடுத்தீங்கன்னா சரியா,
வேணாம்.
ம்.
லிமிட் இல்லை, போட போட குடிச்சிருந்தேன்.
ஆனால் இப்போ நாங்கள் வைக்கிறத விட வேண்டிய வந்து அந்த வித்தியாசமாக இருக்கும். பாருங்க டேஸ்ட்டும்.
லாஸ்ட்
லாஸ்டா எல்லாம் மிக்ஸ் பண்ணி அடிப்போம்.
இல்லை, இதில் கொஞ்சம் தாங்கண்ணா.
எல்லாம் மிக்ஸ் பண்ணலாம், சாப்பிட மாட்டேன். அதான் சிக்கல்.
இதான் ஃபேவரட்.
நேற்று பார்த்தீங்கன்னா அன்னாசியும் தக்காளியும் போட்டு
இது நேற்று ஜாம். ம். இப்படி இந்த தட்டில் 10 தட்டு சாப்பிடாம எழும்ப வேணாம் அவனை.
பொருள் அந்த மாதிரி வருமா?
இது வேற லெவலுப்பா.
ஆ.
பேசி பேசி அடிவா.
ம்.
நான் பேசாம தான் சாப்பிட போறேன்.
ஒரு அவசரம் இல்லையே, டைம் எடுத்து தின்னதாங்க.
அந்த கோழிக்காரனுங்க தனியாக இருக்கு. மாடு மட்டும் இல்லையும் சில கோழியும் இருக்கு, பொரிச்சிருங்க. கடிக்கவும்.
டெவல் அது.
ம்.
ஆ
மசாலா எல்லாம் போட்டு இப்படி டெவல் போடுறீங்க, அந்த மாதிரி இருக்கும்.
என்ன வேணாலும் மட்டும் கேளுங்க.
ஆறு வேற ஆளாயிட்டோம்.
அவரை விடுவோம்.
ரைட்
சரி, இப்போ கேமராமேனை சாப்பிட சொல்லியாச்சு, நிப்பாட்டுறோம். இப்படி வந்து எத்தனை அடிக்கிறவன்ட்டு சாப்பிட முடிய சொல்கிறோம். எல்லாத்தையும் போடுங்க, எல்லாத்தையும் போடுங்க. ரச்சி எப்படி இருக்குன்னு வேறங்க, அப்படி சாஃப்டாக இருக்கும்.
பூ போல இருக்கு. அண்ணா குடிக்கிற தண்ணி அது கையை கழுவி
இதில் ரச்சி எப்படி இருக்குன்னு வேறுங்க, நல்ல சாஃப்டாக இருக்குது இந்த ரச்சி.
இப்படி இருக்கிறதால ப்ரோ சமைக்காம எல்லாம்
வச்சு நசிச்ச உடனே இப்படி உதிருது பாருங்க.
பூ போல வந்திருக்கு.
முதலாவது ரவுண்ட் பொடியங்கள் சக்ஸஸாக முடிஞ்சிட்டாங்க. இனி அடுத்த ரவுண்ட்.
எங்களை பார்த்து சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டான்.
என்னது
எங்களை பார்த்து இது சாப்பிட மாட்டேன்னு
சாப்பிட மாட்டேன் விலங்குகள் என்ன எங்களோட வித்தியல்.
இப்படியே நாங்கள் ஆரண்டு காட்டுவோம்.
தம்பி காட்டுவார் யாருன்னு.
இதில் வந்து ரச்சி சம்பல், இது மாசு சம்பல் மாதிரி ரச்சி சம்பல் எவ்வளவு தூள் தூளாக இருக்குது.
இது எப்படி இருக்கு?
இது எல்லாமே ரச்சி தான்.
வேணுமா?
இப்போ அடுத்த ரவுண்ட் தொடங்கிட்டேன். அடுத்த ரவுண்ட் போட்டிருக்கு. வெளுத்து காட்டுங்க எல்லாரும்.
களிமாவை போடுங்க. களிமாவை என்ன பேர்?
களிமா களியா ஈரல் வந்துருக்கு.
கொட்டுங்க கொட்டு கொட்டு.
எல்லாத்தையும் தனித்தனியாக டேஸ்ட் பண்ணாதான் தெரியும்.
ஈரல் வந்துருக்கா?
ஓ,
களியா கணக்கு சாப்பிட்டு நான் சாப்பிட மாட்டேன்.
ஜாம் போடுங்க.
நன்றி ப்ரோ, நன்றி. இப்போ வந்து எல்லா பக்கத்தாலையும் வர்ற எல்லாருமே வந்து கேட்க கேட்க எங்களோட பொடியங்களும் சாகலைக்காக அதை கொண்டாங்க இதை கொண்டாங்க கொண்டு நடக்குது.
போடுங்க.
நாங்கள் 5-6 சாப்பிட்டவங்க, நாங்கள் ஒரு 2-3 சாப்பிட வேணும்.
இவரான் ஸ்பெஷலிஸ்ட்.
இல்லாட்டி வேலை இல்லையே.
இங்கே கோப்பை கோப்பை உள்ள ரஜ்ஜி தான்.
ம் சோத்த கொண்டாங்க, சோத்த கொண்டாங்க.
சாப்பிட்டு வந்துட்டோம். எப்படி இருக்கு?
சாப்பிட்டுட்டு வந்துட்டேன்னு சொல்லுங்க. நீங்கள் தான் கூட சாப்பிடு.
என்னட்டு சொல்கிறேன், அவையில் வந்து 10 எத்தனை 10 தட்டு சாப்பிட சொன்னவ, நாங்கள் வந்து 3 தட்டு தான் சாப்பிட்னாங்க.
தட்டு சாப்பிட சொல்லு. சம்பல் மட்டுமே போட்டு 3 சவன் சாப்பிட சொல்லு.
நாங்கள் சாப்பிடலேன்னு கோவிச்சிட்டோம் அவையில். ஏன்னா 10 தட்டு சாப்பிட சொல்கிறாரு, நான் 7 3 வாய் சாப்பிடு கேட்டு.
ஆனால் அதுக்கே கூட இறைச்சி சாப்பிட்ட நீங்கள் அது அந்த உண்மையும் சொல்லணுமே.
நான் வந்து கொஞ்சம் டயட்டில் இருக்கிறபடியாக வந்து தனியாக இறைச்சியை மட்டும்தான் கூடுதலாக எடுத்து சாப்பிட்னான்.
பார்க்கதான் தெரியுது இல்லை?
10 7 சாப்பிட்றேன்னா ஒரு ஆள் சாதாரணமாக 10 கோப்பை சோறு சாப்பிட்ற மாதிரி சாப்பிடலுமா?
அதுதான் அதான் ஏழாது.
சாப்பாடு அவனை தான் கூப்பிடுவோம், இப்படி கொலாச்சி போட்டு அடிக்கிறது.
ஆனால் வேல் வந்து அந்த கவனிப்புன்னா அப்படி ஒரு கவனிப்பு, சாப்பாடுகளும் அப்படி என்னன்னு சொல்கிறது, எல்லாம் எல்லாம் பெரிய பெரிய பீஸுகள்.
இப்படி ஒன்று முடிய சொன்னா இப்படி வரும்.
அதான் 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 முடிய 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 வச்சு கொண்டே இருந்தவ
ஏ வாசம் இருக்குது
நாளைக்கு என்ன அந்த மாதிரி வாசம் வரும்.
இப்படியே. ஓ இப்பயும் போய் வீட்டை இதை வச்சு கூட சாப்பிடலாம்.
அந்த நெய்யின்ற வாசம் அடிக்குது என்ன?
சரி, தாங்க சாப்பிட்டா சாப்பிட்டா ஒரு ஆள் பாசல் எல்லாம் கட்டிட்டு போகிறாங்களா என்னன்னு தெரியல.
அது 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 வந்து நாய்க்கு கொண்டு போனாங்க.
பார்சல் கட்டி
ரூம்ல இருக்க நாய்க்கு.
யாழ்ப்பாணத்துக்கு அனுப்ப போறாரா? இல்லை, இரவுக்கும் சாப்பாடு இருக்கே, என்னப்பா நீங்க பார்சல் கட்டினீங்க? பிள்ளையான வேலை தானே.
அது எங்க ரூம்ல நிற்கிற நாய் அதுக்கு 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 தான் கட்டியிருக்கோம்.
என்ன நீங்க பாத்தீங்களா? இரவுக்கு சாப்பாடு இருக்கு, மத்தியானம்.
தலைவரை நல்லா சாப்பிட்டீங்களா?
ஓ சூப்பர் சூப்பர் சூப்பர்.
ஓ நன்றி நன்றி. இதை இவராங்கள கவனிச்சவர் இவரையும் காட்டி விடுங்க.
நன்றி நன்றி. சொல்லி குறையில மற்றது படுக்கோடு வேண்டாம்.
இல்லை இல்லை இல்லை
என்ன இந்த சாப்பாடுக்கு மயக்கம் வந்துடும். அதான்
இப்போ போகிறோம், ஒரு பெப்சியை குடிக்கிறோம், போய் படுக்கிறோம்.
படுக்கிறோம் படுக்கிறோம்.
அதான் இப்போ அடுத்த கட்ட வேலை.
சரி, இதுல வந்து
பெப்சி ஒன்று குடிக்கிட்டு
நித்திரம் நடிக்க. சரி சரி, இப்போ உடனே வந்து ஆட்கள் வந்து கொண்டே இருப்பினோம். எக்கச்சக்க பேர் வந்து உடனே உடனே துடைச்சி அதை க்ளீன் பண்ணினோம். ஏன்னா வந்து அடுத்த ஆட்கள் முடிய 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 வந்து சாப்பிட்டு கொண்டே இருப்பினோம். இன்றைக்கு முழுக்க வந்து அங்கால பார்த்தீங்கன்னா அங்கால கதிரைகள் போட்டிருக்கு. அதில் வந்து ஏழாத ஆட்கள் இருந்து சாப்பிடலாம். மற்றபடி எல்லாருமே வந்து இந்த பாயில இருந்து சகால தான் சாப்பிடுவேணும்.
அப்படியே தொடர்ந்து நிற்காம அடுத்தடுத்த சஹானில் சாப்பிட்டு கொண்டே இருப்பினோம். இன்றைக்கு ஃபுல்லாகவே வந்து ஆக்கள் இந்த இடத்துல நிறைய பேர் இருப்பினோம். இதில் கொஞ்ச நேரத்துக்கு இருந்த நாங்கள் சாப்பிட்ட சாப்பாட்டுக்கு நித்திரை வருது. என்ன நித்திரைண்டா அப்படி ஒரு நித்திரை ஒன்று கண்ணை காட்டுது. சரி, சாப்பிட்டுட்டு போய் கொண்டிருக்கிறோம். அடுத்தடுத்த ஆக்கள் வந்து கொண்டே இருக்கிறோம். என்ன போய் ஒரு நித்திரை உண்டு.
ஏன் வேற
பத்தாக்குறை பார்சல் ஒன்று கட்டி, பத்தாக்குறை பார்சலும் கட்டி கொண்டு போகிறோம்.
ஆ அதான் இவர் தனக்கு சாப்பிட்றாக்கு இதை இல்லை அவையில் சொல்லி விடுறோம், இரவு வந்து சாப்பிடுங்க தம்பி என்று.
அலஸ்டின் கேட்டாரு, அதுதான் கட்டிட்டு போகிறோம்.
இல்லை இல்லை எனக்கு ஒரு பார்சல் ஒன்று கட்டி தாங்க கொண்டு காட்டி கொண்டு போகிறேன்
எனக்கு இரவுக்கும் மத்தியானத்துக்கு முடையில ஒரு டைம் இருக்காம அதுக்கு சாப்பிடணும் கொண்டு வர.
சாப்பிடுவோம். உண்மையிலேயே ஒரு வித்தியாசமான ஒரு கலாச்சாரம் என்று சொல்லலாம். அந்த காணொலிகள் எல்லாம் எடுத்து தரையெல்லாம் போயிட்டு என்னென்னா வந்து அவைகளுடைய கலாச்சாரங்கள் அவைகளுடைய மத நடவடிக்கைகளுக்கு வந்து நாங்களும் மதிப்பளிக்கணும். அதனால் திருமண இதுகள் நடைமுறைகள் ஒன்றுமே வந்து எடுக்கலாம் போயிட்டு
அதான் நாங்களும் எடுக்கல.
எடுக்கல. ஆனால் இருந்து பார்த்த மட்டும் எங்களுக்கு வந்து வித்தியாசமாகவே இருந்தது. என்ன சரி, அவ்வளோதான் இந்த காணொலி.
ம்.
நாளைக்கு சின்ன
சொப்பன சுந்தர் இதை உடைச்சிட்டார்.
நாளைக்கு என்ன செய்ய போகிறீங்க?
அலஸ்டின்
நாளைக்கு இவர் தான் ஓடுவேன்.
ஆ நாளைக்கு எங்கே போக போகிறீங்க?
நாளைக்கு நான் தான் ஓடுவேன்.
என்ன செய்ய போகிறீங்க?
எங்கேயாவது போவோம்.
எங்கேயாவது போவோம், ஏதாவது செய்வோம்.
ஓட்டினானே
ஓட்டலாம் சூப்பர் ஓடுவேன்.
இது நடந்த சண்டையில் உடைஞ்சிட்டு.
நேற்று அலஸ்டின் ப்ரோ சரஞ்சு விட்டார்.
ஜெஸ்ஸி அண்ணா அடிபட்டு போட்டார் நேற்று தெரியுமா?
ஏன் உடைச்சு நீங்கள் ப்ரோ?
நீங்கள் ஒரு சாந்தமான ஆள் நினைச்சா.
ஏன் அலஸ்டின் வாயில சாஞ்சி உடைச்சனீங்க? அநியாயம் தானே, என்னன்னாலும் காசு தானே.
நேற்றிரவு
எனக்கு ரெண்டு பேரில் ஆகட்டும். ஒரு நாள் ஏறி படுத்தது இதில், ஒரு ஆள் சரிஞ்சிருந்து.
நேற்று இரவு இவர் காட்டின கூத்து இருக்கே, இந்த காருக்கு மேலே ஏறி படுத்து கண்ணாடிக்கு மேலே படுத்து கல்யாண வீடுண்டா இப்படியா?
அதாவது ஒரு சிலர் போலீஸோடையும் குழம்பி கொண்டு இருந்தாங்க.
ஆ இப்படியெல்லாம் சொன்னா பார்க்குறாங்க, நம்ம போயிடும். நீங்கள் ஏதோ கூத்து காட்டிருக்கீங்கள்ட்டு. ஆனால் நீங்கள் காட்டினீங்களா? நாங்கள் சாப்பிட்டு வந்து நாங்கள் சாப்பிட்டு வரைக்கும் இங்கே நாங்கள் தங்கி இருக்கிற ரூமில் வந்து கணக்கு பேர் நிற்கணும். இப்படி அதுவும் நல்ல அன்பாக வாலாட்டி கொண்டு நிற்பினோம். அப்போ அவைகளுக்கு வந்து கொண்டு வரணும் கொண்டு வந்துருக்கிறோம். இங்கே வேறுங்க என்னென்னு சொல்கிறது, திருநாயண்டைக்கு கடிப்பினம் பயம் அப்படி ஒன்றுமே இல்லை. இதில் ஒரு 6-7 நாய் இருக்கும். என்னண்ணா அவைகளுக்கு வந்து கொண்டு வந்து நாங்கள் அங்கே இந்த சாப்பாடு சண்டை பிடிக்காம சாப்பிட்றோம்.
ஓ என்ன அவ்வளோ ஜாலியாக சாப்பிடுங்க.
ம்.